போன வருஷம் Realme அவங்க GT7 சீரீஸில் முதல் ஃபோனை லான்ச் பண்ணாங்க, ஃப்ளாக்ஷிப் GT7 Pro. இப்போ ஒரு சில வாரம் முன்னாடி சைனாவில் அவங்க லான்ச் பண்ண GT7 பற்றி பார்த்தோம். அந்த ஃபோன் தான் சில சேஞ்சஸோட இப்போ குளோபலாக லான்ச் ஆக போகுது. இன்னைக்கு இந்த GT7 சீரீஸில் உள்ள மூணாவது ஃபோனை பற்றி பார்க்க போகிறோம். இது Realme GT 7T. So இந்த சீரீஸ்லேயே விலை கம்மியான ஃபோனில் அப்படி என்ன ஆஃபர் பண்ணியிருக்காங்க Realme, unbox பண்ணி டீட்டெயில்டாக பார்ப்போம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. வீடியோக்கு போகலாம். ஸோ இதுதான் GT 7T வர பாக்ஸ். அஃப்கோர்ஸ் மேலே GT 7T logo ஷைனியாக கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு சில ஸ்பெக் ஹைலைட்ஸ் இருக்குது. எனக்கு Realme அனுப்பிச்சிருக்கிறது 12/512 வேரியன்ட், ரேசிங் எல்லோ கலரில். ஓப்பன் பண்ண உடனே இந்த பிளாக் இன்சர்ட் இருக்குது. Make it real, super tagline. சரி டேக்லைன் சரி விடுங்களேன், ஏதோ சொல்லிட்டாங்க மேக் it real. So இந்த இன்சர்ட்டில் ஒரு சிம் டூல் இருக்குது, குவிக் ஸ்டார்ட் கைடு, அப்புறம் இந்த soft case, black colour soft case. ஆனால் லைட்டில் பார்க்கல லைட்டாக ஜிகு ஜிகுன்னு இருக்குது. அடுத்து Realme GT 7T ஃபோனுக்கு வருவோம். கைஸ், எனக்கு இந்த பிரைட் கலர்ஸ் பிடிக்கும். எல்லோ என்னோட ஃபேவரட் கலர் ஃபோன்ஸ்னு வரையில. ஸோ எனக்கு இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா இதை போய் இந்த மாதிரி கேஸை வச்சு போட்டு மறைக்க வைக்கிறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு. ஏன்னா பல பிராண்ட்ஸ் பல ஃபோனுக்கு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுக்குறாங்க, இதுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். எனிவேஸ், இந்த பேக் இது வீகன் லெதர். இந்த எல்லோ ஸ்கியூ வந்து 8.88 millimetres thick. Blue black ரெண்டுமே ஃபைபர் கிளாஸ் தான். ஸோ அதோட திக்னஸ் இன்னும் கம்மியாக இருக்கும். இங்கே கூட அந்த 3D curve பின்னாடி எட்ஜஸில் இருக்கிறதுனால கையில் பிடிக்கல இன்னும் கொஞ்சம் ஸ்லிம்மாக தான் இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் வீகன் லெதருங்கிறதுனால அந்த கிரிப்பும் எர்கனாமிக்ஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. இப்போ வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 205 கிராம்ஸ். ஃப்ரேம் பிளாஸ்டிக் தான், பட் ஆனாலும் 7000 mAh battery கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி பற்றி பேசுகிற நம்ம அன்பாக்சிங் முதல்ல முடிப்போம். மற்றபடி பாக்ஸில் ஒரு USB type A to type C cable இருக்குது ஒயிட் ஆக்சன்ஸோட. ஃபைனலாக 120 வாட் சூப்பர் வூக் சார்ஜர். இந்த சார்ஜரை யூஸ் பண்ணி அந்த 7000 mAh பேட்டரியை 0 to 100 40 நிமிஷத்துக்குள்ளே சார்ஜ் பண்ண முடியும். ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு IR blaster கொடுத்துருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோலாக யூஸ் பண்ணணுன்னா பண்ணலாம். NFC support இருக்குது. IP68 rating கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் GT7 Proல அண்டர் வாட்டர் shooting அப்படின்னு சொல்லி சில ஃபீச்சர்ஸ் கொடுத்தாங்கல்ல, அது எங்கேயோ எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ஆப்டிக்கல் தான், ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. பட் பிளேஸ்மெண்ட் கொஞ்சம் மேலே கொடுத்துருந்தா பெட்டராக இருந்திருக்கும். சரி, டிஸ்பிளேக்கு வருவோமே. இது ஒரு ஃப்ளாட் பேனல், கொரில்லா கிளாஸ் 5ஆல் கவர் ஆயிருக்கு. டக்குன்னு பார்க்கல சிமெட்ரிக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் க்ளோஸாக பார்த்தீங்கன்னா மேலே மூணு சைட்ஸுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் திக்னஸில் தான் இருக்குது. கீழே அந்த சின் தான் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ ஆனாலும் 94.7%. ஸோ ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறதுக்கு ஃபோன் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இப்போ இந்த டிஸ்பிளே ஹார்ட்வேர்னு பார்த்தீங்கன்னா இது BOEலேருந்து சோர்ஸ் பண்ண ஒரு panel, 10 bit AMOLED, 6.8 inches, 1.5K ரெசல்யூஷனுங்கிறதுனால ஏறக்குறைய 450 pixels per inch pixel density. So எல்லாமே பார்க்க கிறிஸ்பாக இருக்குது. ரெஃப்ரெஷ் ரேட் 120 ஹெர்ட்ஸுங்கிறதுனால ஸ்மூத்தாகவும் இருக்குது.
பிரைட்னஸ்னு பார்க்கலையும் எங்கள் டெஸ்டிங்கில் கிட்டத்தட்ட 2000 நிட்ஸ் அவுட்புட் பண்ணுச்சு. ஸோ வெயிலில் அவுட்டோர் யூஸ் பண்ணலையும் ஸ்க்ரீனை பார்க்குறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லை, நார்மலாகவே இப்போ வீடியோ பார்க்குறீங்க இல்லை கேம் விளையாடுறீங்கனாலும் இது ஒரு தரமான பேனலுங்கிறதுனால எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்கும். இன்ஃபேக்ட் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் பெட்டராகிறதுக்காக ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டி. இப்போ கேம்ஸ் பற்றி பேசையில் பர்ஃபார்மன்ஸ்க்கு வருவோம். இங்கே ரியல்மி யூஸ் பண்ணியிருக்கிறது mediatekகோட 4 நானோமீட்டர் dimesnity 8400 max. அது என்னையா 8400 max அப்படின்னு கேட்டிங்கன்னா, கைஸ், mediatek எந்த சிப்பை எடுத்தாலும் ஒரு மேக்ஸு அல்ட்ரா ஏதாவது குத்துறாங்க. என்கிட்ட இருந்து சிப்பு வாங்குனீங்களா, நீ மார்க்கெட் பண்ணிக்கோப்பா, மேக்ஸ்னு போட்டு மார்க்கெட் பண்ணிக்கோ, நீ தானே அல்ட்ரான்னு போட்டு மார்க்கெட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் சும்மா எல்லாத்துக்கும் கூவி கூவி ஏதோ ஒரு பேரை குத்துறாங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு கிளாக் ஸ்பீட் டிஃப்ரென்ஸ் இல்லை, எதுவும் இல்லை. ஐ மீன் அஃப்கோர்ஸ் இப்போ கன்ஃபார்மாக லான்ச் இவெண்ட்டில் ஏதாவது அதை ஒரு லைட்டாக ஒரு பில்டப் பண்ணி இதில் நாங்கள் இந்த ஃபீச்சர் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் அது கொடுத்துருக்கோம்னு ஏதாவது சொல்லிடுவாங்க. அது தெரிஞ்சுன்னு என்னையா வளர்றேன்னு யாராவது கமெண்ட்ஸில் போடுவீங்க. ஸோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஏதாவது இது ஏன் மேக்ஸ்னு பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மார்க்கெட்டிங்காக அங்கங்கே எதையாவது பேரை லைட்டாக மாற்றி விட்டுறாங்க. இந்த மாதிரி ஆனஸ்டான ஒப்பீனியன்ஸ் கேட்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணுங்கள். அந்த அல்காரிதம் கிட்ட பார்க்குற வீடியோ எனக்கு பிடிச்சிருக்குங்கிறத கொஞ்சம் இண்டிகேட் பண்ணுங்கள். சரி, எனிவேஸ் கைஸ், அந்த கதையெல்லாம் விடுங்களேன். இந்த 8400 max flagship சிப்பாக இல்லைனாலும் நல்ல சாலிடான ஒரு சிப். அது என்ன சாலிடா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன். இங்கே 8 பவர்ஃபுல்லான A725 course கொடுத்துருக்காங்க. அது 3 டிஃப்ரெண்ட் கிளஸ்டர்ஸாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒரு ஒரு கிளஸ்டருக்கும் அதோட ஃபங்க்ஷன் என்னங்கிறத பேஸ் பண்ணி டிஃப்ரெண்டான கிளாக் ஸ்பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜிபியூக்கு 7 கோர் மாலி G720. So நல்ல பவர்ஃபுல்லான சிப் தான். மோஸ்ட்டாக எல்லா கேம்ஸும் இதில் நல்லா விளையாட முடியணும். இது கூட 8 இல்லை 12 GB LPDDR5X ரேமும் 128, 256 இல்லை 512 GB UFS 4.0 ஸ்டோரேஜும் கொடுக்குறாங்க. இங்கே பைபாஸ் சார்ஜிங்க்கும் சப்போர்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ டேரெக்டாக ஃபோனை சார்ஜரால் பவர் பண்ணி விளையாடணும்னா விளையாடலாம், பேட்டரி ஹீட் எதுவும் ஜென்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இன்ஃபேக்ட் அது மட்டும் இல்லை, தெர்மல்ஸே இங்கே ரியல்மி நல்லா ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 20 நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் ரன் பண்ணதுக்கப்புறம் GT 7T 44 டிகிரியில் மேக்ஸ் அவுட் ஆச்சு. ஸோ கொஞ்சம் வார்ம் ஆச்சு, ஆனால் ஹீட்டிங் இஷ்யூ, அன்கம்ஃபர்டபுளாக கையில் பிடிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. இங்கே எனக்கு இம்ப்ரெசிவாக பட்ட விஷயம் என்னென்னா பீக் பர்ஃபார்மன்ஸில் 22% தான் ட்ராப் ஆச்சு. ஸோ பர்ஃபார்மன்ஸ் சைடில் குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போ டே டு டே யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா realme ui ரொம்பவே ரெஸ்பான்சிவாக இருக்குது. ஸோ இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஒரு ஃப்ளாக்ஷிப் ஃபோனில் என்ன எதிர்பார்ப்பீங்களோ அந்த லெவலில் டே டு டே யூஸ்க்கு இருக்குது. ரியல்மி இங்கே 4 வருஷம் android வெர்ஷன் அப்டேட்ஸும் 6 வருஷம் செக்யூரிட்டி பேச்சஸ்க்கும் கமிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு பாசிட்டிவ். சரி, ஓகே, இப்போ அடுத்து நம்ம கேமராஸ்க்கு வருவோம். பின்னாடி டியூவல் கேமரா செட்டப். அந்த கேமரா அரே சுற்றி உள்ள கோல்டு ட்ரிம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அது எப்படி வந்து அந்த பவர் பட்டனில் கோல்டு ஆக்சன் கொடுத்து மேட்ச் பண்ணியிருக்காங்கிறது எனக்கு கொஞ்சம் நல்லா பட்டுச்சு. ஆனால் அதெல்லாம் வெறும் லுக்கு தான், ஜிகினா தான். நம்ம இப்போ ஆக்சுவலான ஹார்ட்வேருக்கு வருவோம். Primary 50 mega pixel Sony sensor, 1 by 1.56 inches, IMX896. இது கூட ஒரு f1.8 lens, OIS இருக்கிற லென்ஸை பேர் பண்ணியிருக்காங்க. நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் இமேஜஸ்லாம் ஓகே, நல்ல டீட்டெயில்டாக இருந்தது, கலர்ஸ் நேச்சுரலாக இருந்தது, டைனாமிக் ரேஞ்ச் ரிச்சாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். லோ லைட்டில் கூட டீசென்ட் இமேஜஸ், பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. Secondary 8 mega pixel ultra wide OmniVision sensor.
இது பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. டீட்டெயில்ஸ் அந்தளவுக்கு இல்லை. கலர்ஸ் ப்ரைமரியோட மேட்ச் ஆகல. ஆட்டோ ஃபோக்கஸ் கிடையாது. ஸோ மேக்ரோ ஷாட்ஸ் எடுக்க முடியாது. அடுத்து வீடியோன்னு வரையில் 4K 60 எடுக்க முடியும் ப்ரைமரி யூஸ் பண்ணி. குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் எக்கச்சக்கமான EIS jitter எனக்கு சுத்தமாக பிடிக்கல. செல்ஃபி கேமரா 32 மெகா பிக்சல், இதுவும் sony sensor தான். நிறைய தடவை பார்த்துருக்கேன் IMX615. இங்கே எடுக்கிற 4K footage இதில் கொஞ்சம் EIS jitter இருந்தாலும் அந்தளவு மோசமாக இல்லை, யூசபிள்னு சொல்லலாம். செல்ஃபி ஸ்டில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. ஸ்கின் டோன்ஸ் ஆக்யூரேட்டாக இருந்தது. இங்கே குறை சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ ஓவரால் ரியல்மி ஓரளவுக்கு ஒரு நல்ல ஃபோன் தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க GT 70யில். சாலிடாக இருக்க பெர்ஃபார்மன்ஸ், வேறு level battery, fast charging, charger பாக்ஸில் இருக்குது. டிஸ்பிளே சூப்பராக இருக்குது. கேமரா கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. ஸோ இது வந்து வர்த்தா இல்லை ஆவரேஜாக இருக்கா இல்லை வேலைக்கே ஆகாதா? அதுக்கு பதில் சொல்லணுன்னா நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியணும், ப்ரைஸிங். அதை சொல்லலை. ஸோ ப்ரைஸிங்கே தெரியாமல் இந்த வீடியோ பண்ணையில் எந்த ரேட்டுக்கு லான்ச் ஆகுதுங்கிறத வச்சு தான் இந்த பேக்கேஜ் வர்த்தா இல்லையான்னு முடிவு பண்ண முடியும். எனக்கு இந்த பாயிண்டில் ப்ரைஸ் தெரியாது. தெரிய வந்தோடனே அந்த லைக் பட்டனுக்கு கீழே இருக்கிற முதல் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்கள். பட் மோஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்கல உங்களுக்கு ப்ரைஸிங் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? வர்த்தா, ஓகேவா, இல்லை வேலைக்கே ஆகாதா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவுக்கு. இதுதான் GT 7T பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயமும் ப்ரைஸ் தவிர. ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.